தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் தற்போது உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கும் நிலையில் சென்னையில் உள்ள ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருடைய சிகிச்சை விவரங்கள் குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் இந்த தகவல் திமுக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.